வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க ரஷ்ய தூதர்களை சந்தித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி இருதரப்பு உறவுகளையும் மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடல். tamilar தாயகத்தில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் போராட்டம். சர்வதேச சிறுவர் தினமன்று நீதியை பெற்றுத்தர ஸ்ரீலங்காவின் புதிய அரசிடம் கோரிக்கை. tamilar தாயகத்தில் புதிய மதுபான சாலைகளுக்கு வலுக்கும் எதிர்ப்பு. சர்ச்சையில் சிக்கிய ஸ்ரீதரன் அனுரவுடன் சந்திப்பு. நடிகர் ரஜினிகாந்த் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். உடல்நிலை சீராக இருப்பதாக சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. லெபனானுக்குள் தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல். வரலாற்று அபாய கட்டத்தை நாடு எதிர்கொண்டுள்ளதாக எச்சரிக்கும் லெபனான் பிரதமர்.
இனி விரிவான செய்திகள். சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தினரால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது தொடர்ச்சியாக ஏமாற்றத்தையே அளிக்கும் ஸ்ரீலங்கா அரசு தமக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிறுவர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் IOM எனப்படும் இடப்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பின் அலுவலகத்திற்கு முன்பாக இன்று காலை போராட்டம் நடைபெற்றுள்ளது. இதன்போது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சிறுவர்கள் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பாக நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர்.
வேலைக்கண்டு சென்ற மகன் இன்னும் வீடு திரும்ப இல்லை. எங்கட பிள்ளைய இதுவரைக்கும் சொன்னதும் இல்லை, கேட்டதும் இல்லை. நாங்கள் போய் அழுது குளறியும் ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை இதுவரைக்கும். இன்றைக்கு சிறுவர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் வந்து கருப்பு தினமாக கொண்டாடுவதற்கு நிற்கிறோம். இந்த புள்ளியை தேடி கண்டுபிடிச்சு எங்களை எல்லோரும் இதையும் சந்தோஷப்படுத்துங்கள். வேற ஒன்றுமே நாங்கள் கேட்க இல்லை.
கிளிநொச்சியில் இருவேறு இடங்களில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க அலுவலகம் முன்பாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமும் கிளிநொச்சி கந்த சுவாமி கோயில் முன்பாகவும் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. சிறுவர்களாக கையளிக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு நீதி வேண்டி குறித்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று சிறுவர் தினமும் முதியோர் தினமும் சேர்ந்து ஒரே நாளிலே வருகின்றது. சிறுவர்களும் முதியோர்களும் ஒரு வகையிலே சிறுவர்களாகத்தான் பாவிக்கப்படுகிறார்கள். அந்த இருவரையும் சந்தோஷப்படுத்துவதுதான் அந்த சமுதாயத்தின் கடமை. ஆனால் இந்த வடக்கு கிழக்கிலே உள்ள சிறியவர்களும் முதியவர்களும் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை வெளிக்காட்டும் முகமாகவே நாங்கள் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருந்தோம். ஏனென்றால் இந்த கையளிக்கப்பட்ட சிறுவர்கள், பெற்றோருடன் சென்று கையளிக்கப்பட்ட 29 சிறுவர்களுக்கு 2019ஆம் ஆண்டு அதற்குரிய ஆவணத்தை தொகுத்து வெளியிட்டிருக்கிறோம். எல்லா தூதர்களிடமும் கையளிக்கிறோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு சிறுவர் அமைப்போ ஐநாவோ எவர்களுமே அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களது குழந்தை என்று சொன்னால் அவர்கள் இப்படி இருப்பார்களா? அதே போல அந்த உறவுகளை கையளித்த முதியோர்கள் 250க்கு மேற்பட்டவர்கள் இறந்து விட்டோம், நமது குழந்தைகளுக்கான நீதி கிடைக்காமலேயே அவர்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போது நாங்களும் படிப்படியாக கிழமைக்கு ஒன்றோ ரெண்டோ இறந்து இறந்து கொண்டே இருக்கிறோம். என்றால் எல்லோரும் முதியவர்கள் இந்த மன அழுத்தம் காரணமாக இந்த நிலையிலே இந்த உலகத்துக்கு, இலங்கைக்கு மட்டுமல்ல உலகத்திலே இந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறவர்கள் எமது இந்த பாதிப்பை பற்றி உணர வேண்டும்.
இதேவேளை வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாகவும் சர்வதேச நீதி கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் tamil குழந்தைகள் பயங்கரவாதிகளா, சிறுவர் தினம் நீதி தேடும் தினம், பச்சிளம் குழந்தைகள் ஆயுதம் ஏந்தினரா போன்ற வாசகங்கள் தாங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்ததுடன் கோஷங்களை எழுப்பியிருந்தனர்.
கையில் ஒப்படைத்த குழந்தைகளை எங்கே என்று சொல்ல முடியாமல் அவர்களை எங்க பராமரிக்கிறார்கள் என்று சொல்ல முடியாத ஒரு நிர்பந்த நிலையில தான் இந்த ஸ்ரீலங்கா அரசு இன்றைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எட்டு ஜனாதிபதிகளும் அந்த யுத்தத்துக்கான பொறுப்பு கூறலை தவறி இருக்கிறார்கள். பொறுப்பு கூறலை செய்வதை தவறிவிட்டு அதை மூடி மறைக்கும் முகமாக பொய்களை அவர்கள் இல்லை, நாங்கள் பிடிக்கவில்லை என்ற பொய்களை சொல்லிக் கொண்டு இந்த சர்வதேசத்தையும் இந்த tamil மக்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கின்ற நடவடிக்கையை தான் இவ்வளவு காலமும் செய்தார்கள். ஆனால் தற்போது 9வது ஜனாதிபதியும் வந்திருக்கிறார். அவரும் என்ன வேலை செய்வார் என்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த 9வது ஜனாதிபதி வந்த வேளையில இன்றைய சூழ்நிலையில நாம் எமக்கான உரிமைகளை நாங்கள் தேடுவதற்கு ஜனநாயக முறையில தான் இன்று நாங்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டோம்.
இதேவேளை வவுனியாவில் இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் ஆதரவாளர் என குறிப்பிட்டு வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். தகாத வார்த்தை பிரயோகத்தை மேற்கொண்டு போராட்டத்தை கைவிட்டுச் செல்லுமாறு அச்சுறுத்தல் விடுத்து அந்த இடத்தை விட்டுச் சென்றுள்ளார். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்ததுடன் போராட்டம் திட்டமிட்டபடி இடம்பெற்றிருந்தது.
ரவுடித்தனமா சண்டித்தனமா பண்றதுக்கு இது எங்கட நாடு, எங்கட நிலம், எங்களுக்கு உரிமை இருக்கு.
சம்பந்தம் என்ன செய்ய உங்களுக்கு? சம்பந்தம் உங்களுக்கு என்ன பயிர் வழக்கா? சரியா சரியா. அப்ப அனுரகுமார்ட்ட போய் காய்ங்க. நீங்க எல்லாருமே. நான் அனுரகுமாரோட நிக்கிறேன். அம்மா சும்மா வெயிலுக்கு சின்ன பிள்ளைகள.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங்கிற்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த அமெரிக்க தூதுவர் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடினார். அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள், பொருளாதார மற்றும் சமூக ஒத்துழைப்பை வலுப்படுத்தல், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகள் குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது.
இதேவேளை இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ஜஹார்ஜன் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
ஸ்ரீலங்காவில் புதிதாக தெரிவான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ரஷ்ய தூதுவர் எஸ் ஜகார்ஜன் தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தனிப்பட்ட வாழ்த்து செய்தியொன்றையும் ஜனாதிபதிக்கு வழங்கினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி புடின் தனது செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். இலங்கைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடலில் விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் ராஜதந்திர உறவுகளை பரஸ்பரம் மேம்படுத்துவதற்கு இரு தரப்பினரதும் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவதுடன் வர்த்தகம், முதலீடு, கலாச்சாரம் மற்றும் கல்வி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இரு தரப்பினரும் வலியுறுத்தினர்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களின் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துகள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகளில் மேல்கவனம் செலுத்துவதற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதே நேரம் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதியை வழங்குவது தொடர்பிலும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
மக்களுடைய வாக்குகளால் நியமிக்கப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, அமைச்சர்களுக்கு மற்றும் முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு சம்பளம், கொடுப்பனவு, ஓய்வூதியம், உத்தியோகபூர்வ இல்லம், வாகனங்கள், பணியாட்குளம், அலுவலக உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் போன்ற பல்வேறு உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகளை வழங்குவதற்காக மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அரசு குறிப்பிடத்தக்க அளவு செலவை வருடாந்தம் மேற்கொள்கின்றது. தற்போதுள்ள அரசு நிதியில் அதிகளவான செலவுகளை குறைக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் குறித்த விடயங்களை ஆராய்ந்து திரைசேரிக்கு தேவையற்ற செலவு சுமைகளை ஏற்படுத்துகின்றது மற்றும் தர்க்க ரீதியில் உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகளை தர்க்க ரீதியிலான முறையில் மட்டுப்படுத்துவதற்கு அல்லது மாற்று முறைகளை அறிமுகப்படுத்துவதற்கு பொருத்தமான விதந்துரைகளுடன் கூடிய விவரமான அறிக்கையை 2 மாதங்களில் சமர்ப்பிப்பதற்கு குழு ஒன்றை நியமிப்பதற்காக சட்டம், பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபை, உள்ளூராட்சி மற்றும் தொழில் அமைச்சராக பிரதமர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய கேரி சித்ரஸ்ரீ தலைமையில் ஓய்வு நிலை உயர் நீதிமன்ற நீதியரசர் டி திசாநாயக்க, ஓய்வு நிலை அமைச்சின் செயலாளர் ஜெயந்தா CD Pulumulla, ஓய்வு நிலை மாவட்ட செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர் தலைமையில் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு 2024ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மேற்கொள்ளப்படாத நிலையில் தேர்தலை நடத்துவதற்காக திரட்டு நிதியத்திலிருந்து நிதியை விடுவிப்பதற்கு அரசியலமைப்பின் 150வது உறுப்புரையில் உப உறுப்புரிமையின் மூலம் ஜனாதிபதிக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் பிரகாரம் 2024ஆம் ஆண்டுக்கான திரட்டு நிதியத்திலிருந்து 5 பில்லியன் ரூபாய்களை விடுவிப்பதற்காக ஜனாதிபதி மேற்கொள்ளப்பட்டுள்ள படிமுறைகள் தொடர்பாக அமைச்சரவை உடன்பாடு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொது தேர்தலை நடத்துவதற்கு ஏற்புடைய 2025ஆம் ஆண்டில் ஈடு செய்யப்பட வேண்டிய செலவான 6 பில்லியன் நிதி ஒதுக்கீட்டை 2025ஆம் ஆண்டின் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்க்கப்படும் இடைக்கால நிறைவேற்று கணக்கின் மூலம் ஒதுக்கி வழங்குவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
tamil தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தார். ஸ்ரீலங்காவின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்தை தெரிவித்த எஸ். ஸ்ரீதரன் ஜனாதிபதியுடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் இருந்து மதுபான சாலைகளுக்கான உரிமைகளை பெற்றமை தொடர்பாக tamil மக்கள் மத்தியில் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் திடீரென சிவஞானம் ஸ்ரீதரன் ஜனாதிபதியை சந்தித்துள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுத்தூர் சந்திக்கு அருகாமையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அதனை தற்காலிகமாக மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் பணித்துள்ளார். குறித்த மதுபான சாலையை நிரந்தரமாக மூடுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுத்தூர் சந்திக்கு அருகாமையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நேற்று ஒன்று கூடிய மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் புதிதாக திறக்கப்பட்ட மதுபான சாலைக்கு முன்பாக இடம்பெற்றது. இந்த மதுபான சாலை அமைந்துள்ள பகுதியில் மக்களின் குடியேற்றம், இளைஞர் பயிற்சி நிலையம், ஆடை தொழிற்சாலை, பள்ளிவாசல் ஆகியவை காணப்படும் நிலையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி மது விற்பனை நிலையம் திறக்கப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப், மன்னார் மாவட்ட அரசு அதிபர் க கனகேஸ்வரன் சென்று மக்களுடன் கலந்துரையாடி உடனடியாக மதுவரி திணைக்களத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் குறித்த மதுபான சாலையை தற்காலிகமாக மூடுமாறு பணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நிரந்தர தீர்வு கோரி ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்று மதுபான சாலையை நிரந்தரமாக மூடுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட வெல்வேரி கிராமத்தினைச் சேர்ந்த பொதுமக்களது காணிகள் தனிநபர் ஒருவருக்கு அரசினால் குத்தகை அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமைக்கு எதிராக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உள்நாட்டு யுத்தம் காரணமாக குறித்த கிராமத்தவர்கள் இடம்பெயர்ந்திருந்த நிலையில் அவர்கள் மீள குடியேற்ற முற்பட்ட போது அவர்களது காணி அரசாங்கம் கையகப்படுத்தியதோடு யுத்தம் முடிவடைந்து பல வருடங்கள் ஆகிய நிலையில் மீள குடியேற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை எல்லைக்கு உட்பட்ட வெல்வேரி கிராமத்தினைச் சேர்ந்த 31 குடும்பங்களின் 42 ஏக்கர் குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் அந்த காணிகளில் 35 ஏக்கர் காணி பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த தனிநபர் ஒருவருக்கு அரசினால் குத்தகை அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 1983ஆம் ஆண்டு ஏற்பட்ட கலவரத்தின் போது தாம் இடம்பெயர்ந்து மீள குடியமர்ந்ததன் பின்னர் 1990களிலும் இடம்பெயர நேரிட்டதாகவும் அதன் பின்னராக அவர்களது வீடுகள் இருந்த பகுதிகளில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்ததால் மீளவும் குடியேற முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் காணி உரிமையாளர்கள் தெரிவித்தனர். அதன் பின்னராக வனஜீவராசிகள் திணைக்களம் குறித்த பகுதியில் எல்லையிட்டதன் காரணமாக அங்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருந்ததுடன் அவ்வாறு எல்லையிடப்பட்ட பகுதிகள் அரசு இயந்திரங்கள் மூலமாக பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்த தனிநபர் ஒருவருக்கு நீண்டகால குத்தகை அடிப்படையில் வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாகவும் தெரிவித்தனர். அது தொடர்பில் பலதரப்பட்ட மட்டங்களில் முறையிடப்பட்டிருந்த போதிலும் தகுந்த பதில் கிடைக்கப்பெறாத நிலையில் மனித உரிமை ஆணைக்குழுவிடம் முறையிட்டுள்ளதாக குறிப்பிட்டனர். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது தாம் நம்பிக்கை வைப்பதாகவும் தமது பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தி தகுந்த தீர்வினை அவர் பெற்றுத்தர வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
அம்பாறை சம்மாந்துறையில் 8 வயது சிறுமி மீது பாலியல் சேட்டைக்கு புரிந்து 60 வயது நபரை எதிர்வரும் 14ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வீடுகளுக்கு சென்று குர்ஆன் ஓதுவிக்கும் நபரினால் சிறுமி பாலியல் சேட்டைக்கு முகம் கொடுத்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை புறநகர் பகுதியொன்றில் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து குறித்த சிறுமி மீது பாலியல் சேட்டை புரிந்த 60 வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரை சம்மாந்துறை காவல்துறையினர் கைது செய்து தடுப்பு காவலில் வைத்திருந்தனர். பாதிக்கப்பட்ட 8 வயது சிறுமி சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய நிலையில் விளக்க மறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்று உத்தரவிட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் விடைத்தாள் திருத்தும் பணிகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முன்னர் வினாக்கள் 3 கசிந்ததாக கூறப்படும் நிலையில் இந்த பரீட்சைகளை மீள நடத்த வேண்டுமென பெற்றோர்கள் குழு ஒன்று கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கையை முன்வைத்து பத்தரமுல்ல இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக பெற்றோர்கள் குழுவொன்று நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியது. இதனை அடுத்து நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாகவும் பெற்றோர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள் பிரச்சினை தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த பெற்றோர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 கேள்விகள் அன்றி 8 கேள்விகளை பரீட்சைக்கு முன்பாகவே வெளியாகி இருந்ததெனவும் அந்த பரீட்சையை மீண்டும் நடத்துமாறும் பெற்றோர்கள் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்தனர். இதனையடுத்து ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் விடைத்தாள் திருத்தும் பணிகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க ரஷ்ய தூதர்களை சந்தித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி இருதரப்பு உறவுகளையும் மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடல். tamilar தாயகத்தில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் போராட்டம். சர்வதேச சிறுவர் தினமன்று நீதியை பெற்றுத்தர ஸ்ரீலங்காவின் புதிய அரசிடம் கோரிக்கை. tamilar தாயகத்தில் புதிய மதுபான சாலைகளுக்கு வலுக்கும் எதிர்ப்பு. சர்ச்சையில் சிக்கிய ஸ்ரீதரன் அனுரவுடன் சந்திப்பு. நடிகர் ரஜினிகாந்த் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். உடல்நிலை சீராக இருப்பதாக சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. லெபனானுக்குள் தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல். வரலாற்று அபாய கட்டத்தை நாடு எதிர்கொண்டுள்ளதாக எச்சரிக்கும் லெபனான் பிரதமர்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.